ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டியர் 1 மணிக்கான Result பார்த்தீங்கன்னா 698. நம்ம சேனலில் நம்ம என்ன கொடுத்துருந்தோம்னு பார்ப்போம். நம்ம பார்த்தீங்கன்னா பி போர்டில் 9 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம். ஏன்னா 3 பேட்டர்ன் படி பார்த்துருந்தோம். 3 பேட்டர்ன்லையுமே எனக்கு பி போர்டில் 9 தான் சொல்லியிருந்தேன். பி போர்டில் 9 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி Result 698இல் பி போர்டு 9 சூப்பராக பாஸ் ஆயிருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா போர்டுலையுமே பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 6, பி போர்டு 9 கொடுத்துருந்தோம். அதுவுமே சூப்பராக பாஸ் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் ஏபிபிசிஐசியில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் நம்பரே 69 தான் கொடுத்துருந்தோம். Result பார்த்தீங்கன்னா 698. ஸோ ஏபி 69 நமக்கு பாஸ் ஆயிருந்தது. 3 டிஜிட்டில் ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. நம்ம பார்த்தீங்கன்னாக்கா 694 கொடுத்துருந்தோம். ஆனால் Result பார்த்தீங்கன்னா 698. 3D மட்டும் ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ நிறைய பேருக்கு நம்ம டியர் கெஸிங் கொடுக்கறது தெரியாது. முடிஞ்ச அளவு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குரூப்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் கேஎலுக்கு ஏன் இன்னைக்கு வீடியோ போடலனாக்கா டைம் டியர் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. டியரில் ஒரு 5 நம்பர்லேயே கெஸிங் கொடுத்துட முடிஞ்சிருது. ஆனால் கேஎலுக்கு ஒரு 10 நம்பர் 12 நம்பராச்சும் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. பாஸ் ஆகலைன்னா நிறைய லாஸ் ஆகுது. அதனால தான் டியருக்கு கொடுத்துருந்தேன். கேஎலுக்கும் கெஸிங் பார்த்துட்டே தான் இருக்கேன். ஆனால் வீடியோ போட முடியாது. ஏன்னா கெஸிங் எல்லாம் எடுத்து முடிக்கிறதுக்கே 2, 2.5 மணி ஆகிடும். கரெக்டாக மிஷின் நம்பர் வரவும் குரூப்பில் கெஸிங் கொடுக்கறது கரெக்டாக இருக்கும். அதனால வீடியோ போடுறதுக்கு டைம் இருக்குமான்னு தெரியல. சப்போஸ் 2 மணிக்குள்ளே டைம் இருந்தால் நான் கண்டிப்பாக கேஎலுக்கான வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா கேஎலுக்கு வந்து குரூப்புக்கு மட்டும் கெஸிங் கொடுத்துட்டு சாயங்காலம் டியர் 6 மணிக்கான கெஸிங்க்கு வந்து நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். Thank you friends.